இப்படி ஒரு இருதயம் மனுஷனுக்குள்ள இருக்குது. தேவனுடைய பிள்ளைகளுக்கே அப்படி ஒரு இருதயம் என்றா, தேவன் இல்லாத ஜனங்களுடைய இருதயம் எப்படி இருக்கும்? தேவனை ருசித்தவர்களுக்கு, தேவனை அணு அணுவாக ருசித்து தேவனுடைய அன்பை பருகி தேவனுடைய அற்புதங்கள் எல்லாவற்றையும் சிந்திச்சு எண்ணி போற்றி புகழ்ந்து பாடினவர்கள், அதுல கலிகூர்ந்து அனுபவம் உள்ளவர்கள் கூட திடீரென்று போராட்டங்கள் வரும்போது அவர்கள் மாம்சமாக மாறிவிடுகிறார்கள். ஒன்றில் பயப்படுகிறார்கள், இல்லாட்டி மாம்சமாக மனுஷிய பிரகாரமாக செயலில் இறங்கி விடுகிறார்கள். இப்போ யோசபாத்துக்கு ஆண்டவர் சொல்லும்போது, அப்படி பயம் வரும்போது பயப்படாத, அந்த ஏராளமான கூட்டத்தை பார்த்து நீ பயப்படாத, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். இப்ப கர்த்தரோட யாரும் யுத்தம் செய்து ஜெயிக்க முடியுமா? யாராலும் முடியாது. கர்த்தரோட சித்தத்துக்கு எதிர்த்து நிற்க யாரால கூடும்? கூடாதே. ஆமென். கர்த்தரோட சித்தத்தோட எதிர்த்து நிற்க யாராலும் கூடாது. ஆமென். ஆண்டோட சீடர்மார் சுவிசேஷத்தை சொல்ல விடாமல் அரசாங்க அதிகாரிகள் அவர்களை தடை செய்யும் போது அவர்கள் கர்த்தருடைய சித்தத்தை பார்த்தார்கள். கர்த்தருடைய சித்தம் என்ன? அந்த கட்டளைகளை மீறுகிறது தேவனுடைய சித்தம். ஏன்? அவர்கள் தேவனுடைய கட்டளையை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த அரசாங்கத்துக்கு அவர்கள் விரோதமாக இல்லை, அந்த அரசாங்கத்தை அமைத்த தேவனுக்கு கீழ்ப்படுகிறார்கள். ஆமென். அப்ப அந்த நேரத்தில் தேவனுடைய சித்தத்துக்கு எதிராக வரும்போது அவர்கள் பயப்படவில்லை, தேவனுடைய சித்தத்துக்கு தங்களுடைய விட்டு கொடுத்தார்கள். ஆமென். அப்ப நாம் எதுக்கு பயப்பட வேண்டும், எதுக்கு பயப்படக்கூடாது? தேவனுடைய சித்தம் எதுவோ அதுக்குத்தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? கனம் பண்ணி அந்த சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆமென். இந்த உலகத்தால வருகிற, பிசாசால வருகிற, தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாக வருகிற ஒன்றுக்கும் நாம் பயப்பட அவசியம் இல்லை. ஆமென். அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை மேற்கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் 21:31.
குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்.
ஆமென். பாருங்க, அதுக்காக நாம் ஆயத்தம் இல்லாமல் இருக்கக்கூடாது.
நாம் அந்த பிரசங்கத்தில் வாசித்தது போல நாம் முயற்சி பண்ண வேண்டும். நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட திறமைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். திறமைகளை பயிற்சியில கொண்டு வர வேண்டும். ஆனால் ஏற்ற காலத்தில் வரும்போதுதான் ஜெயம் நமக்கு கிடைக்கும். தேவன் நியமித்த காலத்துல தான் நமக்கு என்ன வருகிறதாம்? பிரசங்கி சொல்லுகிறார், அந்த விடுதலை வருகிறது. தேவன் தயவு பாராட்டாவிடில் அது வராது. குதிரை யுத்த நாளுக்காக பயிற்சி எடுக்கும், பழக்கிவிக்கப்படும். ஆமென். அப்படியே நாம் அப்படியே தேவன் நமக்காக யாவும் செய்து விடுவார் என்று அப்படியே சோம்பலாய் நாம் வாழ்ந்து விடக்கூடாது. எப்பொழுதெல்லாம் தேவனுடைய கிருபைகளை நாம் என்ன செய்ய வேண்டாம், பயன்படுத்தி வாழ வேண்டும். நாம் இப்படி பயிற்சியோடு கூட நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது தகுந்தொரு காலம் வரும். அதான் அதுக்கு ஒரு சமயம் வரும் என்று பிரசங்கி சொல்லுகிறார். தேவன் அந்த சமயத்துல தன்னுடைய தயவை கொடுப்பாராம். அந்த தயவு நம்மை உயர்த்தி வைக்கும். எல்லாவற்றுக்கும் ஒரு சமயம் வேணுமா? ஆமென். எனும் பிரசங்கில சொல்லும் போது ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். ஆமென். நாம் என்ன நினைக்கிறோம்னா, காலத்துக்கு முன்பாக செயல்பட ஆசைப்படுகிறோம். காலத்துக்கு முன்பாக ஆசீர்வதிக்கிறதுக்கு நாம் பிரியப்படுகிறோம். காலத்துக்கு முன்பாக விடுதலை பெறுறதுக்கு நாம் என்ன செய்கிறோம்? விரும்புகிறோம். அந்த காலம் ஒன்று இருக்குது. அந்த காலத்துல தான் தேவன் என்ன அந்த சமயம் என்று பிரசங்கி சொல்லுகிறார். அந்த சமயம் ஒன்றை தேவன் என்ன திட்டம் பண்ணி வைத்திருப்பார். அந்த சமயத்துல தன்னுடைய காரியத்தை அவர் கட்டவிழ்ப்பார். ஆமென். அப்ப குதிரை அப்படியே இருந்து விட்டால் யுத்தத்தில் ஜெயம் பெறாது. அது பயிற்சி எடுக்க வேண்டும். ஆமென். அது தயாராக வேண்டும். தயாராகி அதுக்கு ஒரு தகுதி வரும்போது ஜெயத்தை தேவன் அந்த குதிரைக்கு கொடுப்பார். ஆமென். அப்ப நாம் எதுக்கும் தகுதி இல்லாமல், தயாராக இல்லாமல் ஜெயம் மாத்திரம் நமக்கு வேண்டும் என்று சொல்லுகிறது தேவனுடைய வழிக்கு விரோதமானது. ஆமென். நாம் பக்குவத்துக்கூடாக, தேவனுடைய பரீட்சை கூடாக, புடமிடுதல் கூடாக, தேவன் நியமித்த பாதை கூடாக போக விருப்பம் இல்லாமல் நாம் வெற்றி பெற வேண்டும் என்பது தேவனுடைய சித்தத்துக்கு புறம்பானது. ஆமென். தேவனுடைய சித்தத்துக்கு புறம்பானது. தேவன் ஒரு காரியத்தை என்ன செய்வார்? நியமித்து வைத்திருப்பார். ஆமென். அந்த வழியே தேவன் வைத்திருப்பார். என்னென்ன காலத்துல எப்படிப்பட்ட பயிற்சி எடுக்க வேண்டும். ஆமென். என்னென்ன காலத்துல எப்படிப்பட்ட சவால்களை இந்த குதிரை சந்திக்க வேண்டும்.
ஆமென். இந்த குதிரை இன்னும் பல மைல்கள் ஓட வேண்டி இருக்கும், எல்லாரையும் விட அதிகமாக ஓட வேண்டி இருக்கும். அதனால இந்த குதிரைக்கு கொடுக்க வேண்டிய பயிற்சியும் அதற்குரிய பயிற்சியாக, அப்படி பலமாக, உற்சாகமாக, வேகமாக ஓடக்கூடிய பயிற்சிகள் அதுக்கு கொடுக்க வேண்டும். ஆமென். அப்படி அப்படியே படுத்து இருந்துட்டு எழும்பி ஓட முடியாது. ஆமென், ஆமென். பயிற்சி எடுக்காமல் எந்த ஒரு விளையாட்டு வீரனும் வென்றதாக சரித்திரம் இல்லை. ஆமென். அவங்களுடைய வெற்றிக்கு பின்னால இருக்கிறது அவருடைய பயிற்சியாக இருக்கிறது, அவருடைய இச்சை அடக்கமாக இருக்கிறது. ஆமென். அவருடைய இச்சையடக்கம், அவருடைய பயிற்சி தான் இந்த நிலைக்கு அவர்களை கொண்டு வந்து விடுகிறது. ஆமென். இன்றைக்கு நாம் பயிற்சி எடுக்க விருப்பம் இல்லை. பயிற்சி கடினமான ஒன்று. வெற்றியை விட பயிற்சி கடினமானது. ஆமென். தன்னை அடக்கி ஒடுக்கிறது கடினமானது. அந்த பயிற்சி எடுக்கும் போது அவர்கள் படுகிற வேதனையும் அவர்களுடைய அனுபவங்களும் வித்தியாசமானவைகள். வெற்றியில தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள், அதை அனுபவிக்கிறார்கள். அந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அந்த பயிற்சியில அவர்கள் அனுபவிக்கவில்லை. பயிற்சியில கடினமான உழைப்பு, வெற்றியில தான் மகிமை கிடைக்கிறது, வெற்றியில தான் புகழ்ச்சி கிடைக்கிறது. ஆமென். இப்ப நாம் கடினமான பாதை கூடாக போக விரும்ப மாட்டோம். எப்பவுமே நமக்கு வாசல் அப்படியே விரிந்து பறந்து இருந்தால் மாத்திரம்தான் நாம் செயல்படுவோம். ஆனா ஆண்டவருடைய வாசல் இடுக்கமானது. ஆமென். ஆண்டவருடைய வாசல் இடுக்கமானது. அந்த வாசலுக்குள்ளால போகிறதுக்கு நாம் ஒருவருமே பிரியமாக இல்லை. எப்பொழுதும் நமக்கு எல்லாம் இருக்க வேண்டும். ஆமென். உதாரணத்துக்கு இந்த பில்டிங்கில் கொஞ்சம் ஹீட்டர் குறைவாக வந்துவிட்டால் அதை நான் சகிக்க மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஒரு ஆக்சிடெண்டா கொஞ்சம் குறைவாக வந்துட்டா அதை கூட என்ன செய்து விடுவோம், அதை கூட தாண்டி போகிறதுக்கு மனசு வராது. அதெல்லாம் ஒரு சிறிய சிறிய காரியங்கள். ஆனால் அந்த நாட்களில் தேவனுக்காக வாழ்ந்தவர்கள் அவர்கள் நித்திரை செய்கிறதுக்கு இடமில்லாமல் அவர்கள் குளிரிலையும் குகையிலையும் வாழ்ந்திருக்கிறார்கள், இயேசுவை மறுதலிக்காமல். அவர்கள் சிறையாக்கப்பட்டு இயேசுவை மறுதலிச்சு விடுதலையாக விருப்பம் இல்லாமல் சிறைக்குள்ளேயே செத்திருக்கிறார்.
ஆமென். சிறைக்குள்ளே செத்திருக்கிறார். ஆனா அவர்களோடு ஒப்பிடும்போது நமக்கு ஒரு சொகுசான கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்கிறது. எந்த ஒரு ஆத்ம பாரமும் இல்லை, யாருக்கும் சுவிசேஷம் சொல்லுவதும் இல்லை, யாரை கூட்டி வைத்து பராமரிப்பதும் இல்லை, யாருக்கும் கொடுப்பதும் இல்லை. இப்படியே நம்முடைய வாழ்க்கை வந்து ஒரு விசுவாச வாழ்க்கை வந்து ஒரு பயிற்சி இல்லாத வாழ்க்கை. இன்றைக்கு பாருங்க, நாம் சொகுசாக இப்படிப்பட்ட விளக்குகள் எரியத்தக்கதாக இப்படி நல்ல ஹீட்டரோட நாம் இங்கே வாழுகிறோம். ஆப்பிரிக்காவில் நாளுக்கு நாள் 100,000 என்று இஸ்லாமிய தீவிரவாதிகளால ஆண்டவருடைய பிள்ளைகள் கழுத்தறுக்கப்பட்டும் உயிரோடு சுட்டும் கொலை செய்தும் புதகுழியை தோண்டி அதுக்குள்ள உயிரோடு தாட்டும் இப்படி நைஜீரியாவிலிருந்து சூடானிலிருந்து பல ஆப்பிரிக்கா தேசங்கள்ல இப்படி நடக்கிறத இன்று நடக்கிறது. எப்பொழுது நடக்குது? அந்த காலத்துல இல்லை, ரோம ஆட்சி காலத்துல இல்லை, நம்மட நாட்கள்ல நடக்கிறது. ஏன்? அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருப்பதன் நிமித்தம், ஆண்டவருடைய வசனத்தின்படி அவர்கள் வாழ்வதன் நிமித்தம், வேற எந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாதது நிமித்தம், இந்த சத்தியத்தை அவர்கள் கடைப்பிடிக்கிறது நிமித்தம், இயேசுவை மறுதலிக்காதது நிமித்தமே அவர்களுடைய தலை சிரச்சேதம் பண்ணப்படுகிறது. ஆமென். அவருடைய மார்க்கத்தை, அவருடைய வழிமுறைகளை, அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாவிடில் எந்த மார்க்கமும் அவர்கள் மத்தியில் இருக்க முடியாது என்று சொல்லி இஸ்லாமிய தீவிரவாதிகள் நம்முடைய ஜனங்களை அவர்கள் கழுத்து அறுத்து கொலை செய்கிறார்கள். ஏன்? இந்த இயேசு என்ற பெயரின்படி அவர்கள் வாழக்கூடாது. ஆனா நமக்கு அப்படியான வாய்ப்பு இல்லை. நமக்கு எவ்வளவு சொகுசு இருந்தும் போதிய சாப்பாடு வீட்டில் இருக்கிறது, போதிய சாப்பாடு வீட்டில் இருக்கிறது. என்ன விதம் விதமாக சாப்பிடலாமோ இங்கே சாப்பிடலாம், எந்த குறைவும் இல்லை இங்கே. ஆனா அதுல கொஞ்சம் மிச்சம் பிடித்து இந்த ஆப்பிரிக்காவுக்கோ இல்லாட்டி கஷ்டப்படுகிற ஆப்கானிஸ்தானில் இருக்கிற நம்முடைய ஆண்டோட பிள்ளைகளுக்கோ, ஈரான்ல பாகிஸ்தான்ல இருக்கிற, நார்த் கொரியாவில் இருக்கிற, துருக்கியில இருக்கிற ஆண்டோட பிள்ளைகளுக்கோ நாம் அனுப்புவது இல்லை. ஏன்? ஸ்ரீலங்கா நம்முடைய இனத்துக்கு நாம் ஒரு தொகையை சேகரித்து வைத்து அவர்களுக்கு அனுப்புவதில்லை. வேதம் சொல்லுகிறது, திக்கற்றவனையும் எளியவனையும் உன் நடுவில் வாசம் பண்ணுகிற லேவியனை நீ கைவிடாது இருப்பாயாக. திக்கற்றவர்கள் அநேகர் இருக்கிறார்கள்.
எளியவர்கள், கைவிடப்பட்டவர்கள், யாரும் விசாரிக்காதவர்கள், பராமரிப்பு இல்லாதவர்கள், அடக்கி ஒடுக்கப்படுகிறவர்கள், அதிகாரத்தினால மிதிக்கப்படுகிறவர்கள், இப்படி பல இனங்கள் ஜனங்கள் இருக்கிறார். அவர்களை நீ விடுதலையாக்க கூடுமானால் விடுதலையாக்கு. ஆமென். பலவான்கள் கையில இருந்து அவர்கள் விடுதலையாக்க கூடுமானால் விடுதலையாக்க என்று வேதம் சொல்லுகிறது. லேவியன ஆண்டவருக்காக வாழுகிறவர்களை முழுக்க முழுக்க முழு நேர ஊழியமாக ஆண்டவருக்காகவே அவர்கள் வாழுகிறார். அவர்களுக்கு இஸ்ரவேல் பகுதியில அவர்களுக்கு சுதந்திரம் இல்லை. இஸ்ரவேல் மற்ற கோத்திரங்கள் போல அவர்களுக்கு எந்த ஒரு சுதந்திரமும் கொடுக்கப்படவில்லை. அவர்களுக்கு அங்கே கிடைக்கிற காணிக்கையில ஜனங்கள் கொடுக்கிற ஆகாரத்துல வாழுகிறவர்கள், அவர்களை நீ விட்டு விடாத. அப்ப இன்றைக்கு எத்தனை உலகம் பூரா தேவனுடைய ஊழியக்காரர்கள், மிஷனரிமார்கள், அவர்கள் ஒருவேளை சாப்பாடு இல்லாமல், நல்ல ஒரு ஆலயம் இல்லாமல், வசதி வாய்ப்புகள் இல்லாமல் அவர்கள் எப்படி தேவனுக்காக வாழுகிறார்கள்? நாம கடந்த காலத்துல, கடந்த நாட்களில் பார்த்த மணிப்பூர்ல எப்படி கிறிஸ்தவர்கள் காட்டுக்குள்ள வாழுகிறார்கள், ஆராதிக்கிறார்கள். ஆமென். அப்படி ஊழியக்காரர்களுக்கும் செய்ய வேண்டும், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் செய்ய வேண்டும், ஆண்டவருடைய பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கும் செய்ய வேண்டும். ஆமென். ஆண்டவர் சொல்லும்போது, நான் பசியா இருந்தேன், எனக்கு நீங்கள் போஜனம் கொடுத்தீர்கள். நான் தாகமா இருந்தேன், என்னுடைய தாகத்தை நீங்கள் தீர்த்தீர்கள். நான் வஸ்திரம் இல்லாம இருந்தேன், நீங்க எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். நான் வியாதியா இருந்தேன், நீங்கள் என்னை விசாரிக்க வந்தீர்கள். நான் சிறையிலே இருந்தேன், நீங்கள் என்னை பார்க்க வந்தீர்கள். அப்பொழுது நீதிமான்களோ, எப்பொழுது ஆண்டவரே நீர் பசியாயிருந்தீர், எப்பொழுது நீர் சிறையில இருந்தீர், எப்பொழுது நீர் வஸ்திரம் இல்லாம இருந்தீர் என்று சொல்லி கேட்பார்களாம். அப்பொழுது ஆண்டவர் சொல்வார், இந்த சிறியவர்கள், இந்த எளியவர்களுக்கு நீங்கள் எவைகளை செய்தீர்களோ அவைகளை எனக்கே செய்தீர்கள். அது லேவியனாகிய ஊழியர்களாக இருக்கலாம், இல்லாட்டி தேவனுடைய ஜனங்களாக குறைவுள்ளவர்களாக இருக்கலாம், இல்லாட்டி அந்நிய ஜனங்களாக இப்பொழுதும் பாவத்தில் இருக்கிற எகிப்தில் இருக்கிற ஜனங்களாக இருக்கலாம். அந்நியருடைய இருதயத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே, நீங்களும் ஒரு காலத்தில் எகிப்தில் வாழ்ந்தீர்களே, உங்களுக்கு பாவம் என்றா என்ன தெரியும், பாவத்தின் பலன் தெரியும், அடிமைத்தனம் என்றா என்னன்னு தெரியும், நீங்க விடுதலை இல்லாத வாழ்க்கை என்றா என்னன்னு தெரியும், ஆண்டவருடைய அன்பண்டு தெரியாத வாழ்ந்தமே, பரிசுத்தாவி இல்லாமல், பலம் இல்லாமல், சமாதானம் இல்லாமல் வாழ்ந்தமே. அப்படி எல்லாம் உங்களுக்கு அந்த எகிப்தில் இருந்த அனுபவங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறது. இப்பொழுது எப்படி அனுபவத்தில் இருக்கிறீங்களோ அப்படி அனுபவம் இல்லாத ஆட்களை பார்த்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு இந்த செய்தியை சொல்ல வேண்டும். ஆமென்.
கொடுக்கிறவர்கள் கொடுக்க வேண்டும், போதிக்கிறவர்கள் போதிக்க வேண்டும். ஆண்டவர் திரளாய ஜனங்களை பார்த்து மேய்ப்பனில்லாத ஆடுகளை போல் இருக்கிறார்கள் என்று சொல்லி அநேக விஷயங்களை அவர்களுக்கு என்ன செய்தார்? உபதேசிக்க தொடங்கினார். ஒரு பக்கத்தில் அவர் அற்புதம் செய்தாலும் அவர்களை நல்வழிப்படுத்துகிறதுக்கு ஆண்டவர் வசனம் சொல்ல வேண்டியிருந்தது, புத்திமதி சொல்ல வேண்டியிருந்தது, சீர்படுத்த வேண்டியிருந்தது, நேரான வழியை காண்பிக்க வேண்டியிருந்தது, உபதேசம் பண்ண வேண்டியிருந்தது, தேவனுடைய சத்தியத்துக்கு நேராக நடத்த வேண்டியிருந்தது. நடத்தி எல்லோரையும் மேய்ப்பனாகிய இயேசுவுக்கு முன்பாக அவர் கொண்டு வர வேண்டியிருந்தது. ஆமென். ஒரு பக்கத்துல செயலினால கிரியினால உதவி செய்தாலும் மறுபக்கத்தினால வார்த்தையினாலும் வல்லமையினாலும் என்ன செய்கிறார்? செயல்படுகிறார். ஆமென். ஆண்டவர் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறார்? மல்கியாவுல மனுஷனே நன்மை இன்னதென்று உனக்கு தெரியுமே. ஆமென். நன்மை இன்னதென்று தெரியுமோ உனக்கு? என்ன, தேவனுக்கு பயந்து இரக்கத்தை சிநேகித்து நன்மை செய்து வாழுகிறத தவிர வேற என்னத்தை உன்னிட்ட கேட்கிறார். தேவனுக்கு பயந்து தாழ்மையாய் நடந்து நீ இரக்கம் செய்து மற்றவர்களுக்கு உதவி செய்து மற்றவர்களுக்கு தயவு பாராட்டி இப்படி நல்ல கிரியைகளை செய்து திக்கற்ற பிள்ளைகளையும் அனாதைகளையும் விசாரித்து வாழுகிறத தவிர உன்னிட்ட என்னட்ட கேட்கிறார். ஒரு ஒன்றும் இல்லையே இந்த பூமியில செய்கிறதுக்கு. பரிசுத்தமாயிருப்பதும் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் விசாரிப்பதும் தான் மெய்யான தேவபக்தி என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஆமென். பாவம் செய்யாம இருக்க வேண்டும். மன்னிப்பு பெற்ற நிலையில இருக்க வேண்டும். மற்றவர்களை மன்னித்தவர்களாக இருக்க வேண்டும். இப்படி பாவம் செய்யாம பரிசுத்தமாக இருந்து கொண்டு இப்படிப்பட்ட நற்காரியங்களை செய்கிறது தவிர இந்த உலகத்துல மெய்யான தேவ பக்தி ஒன்றுமே இல்லை. எவ்வளவுதான் படிச்சு படிச்சு ஆவிக்குரிய உண்டு பிரசங்கத்துக்கு மேல பிரசங்கம் கேட்டாலும் ஆவியானவருக்குள்ள நாம் போய் அனலானாலும் எல்லாம் நல்லவைகள் தான். ஆழத்துக்குள்ள இன்னும் போக வேண்டும், இன்னும் போக வேண்டும் என்று பல பிரசங்களை கேட்டு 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 என்னை விட்டால் ஆவிக்குரியவன் யாரும் இல்லை, என்னை விட்டால் ஆவிக்குரியவன் யாரும் இல்லை என்று இருமாப்பாக நாங்கள் நடந்து சோத்திரம் சொல்லி யாரோடும் கதைக்காமல் பேசாமல் அப்படியே வாழ்ந்து கொண்டு இப்படியே பரிசுத்தம், நான் தான் பரிசுத்தம், என்ன தவிர யாரும் பரிசுத்தவான்கள் யாரோக்கும் உதவி செய்வதும் இல்லை, இரக்கம் பாராட்டுவதில்லை, அன்பு பாராட்டுவதில்லை, கொடுப்பதும் இல்லை, மன்னிப்பதும் இல்லை, இப்படியே நடந்து கொள்கிறதல்ல. பரிசுத்தமாய் வாழ்ப்பதும் மற்றவர்களுக்கு இரக்கம் பாராட்டுவதும். ஆமென். இதை தவிர வேறு என்னத்தை தேவன் நம்மகிட்ட கேட்கிறார்?
சில பேரை பார்த்தா என்ன அப்படியே சோத்திரம் சொல்லி, சோத்திரம் பிரதர், சோத்திரம் பிரதர், சோத்திரம் சோத்திரம் சொல்ல வேண்டும். ஆனா அதுவே இல்லை வாழ்க்கை. செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டும். இந்த எத்தனை கேம்ப் இங்க வந்திருக்கிறது. ஆமென். நம்ம சுத்தி அகதிகள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவரோட பேசும் போதுதான் தெரிகிறது அவர்கள் எவ்வளவு கஷ்டத்துல வாழுகிறார். ஆமென். பேசும்போதுதான் என்ன தெரிகிறது? கஷ்டத்துல வாழுகிறார்கள். அந்த கஷ்டத்தை நாம் ஒரு காலத்துல அனுபவிச்சோம். ஆமென். அரசியல் ஒன்று சொல்லலாம், தப்பில்லை, அது அவர்களுடைய நாடு, அவர்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆனால் நமக்கொண்டொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொண்டு ஒரு அழைப்பு இருக்கிறது. அவர்கள் எல்லோருக்கும் சுவிசேஷம் சொல்ல வேண்டும். ஆமென். இதுதான் வாய்ப்பு. இந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நாம் பயன்படுத்தி விட வேண்டும். இந்த வாய்ப்பில்லாத ஒரு காலம் வருகிறது. ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத காலம் வருகிறது. அந்த காலத்துல கிரியை செய்ய எண்ணினாலும் கிரியை செய்ய முடியாது. ஆமென். அப்ப இந்த காலத்தை நாம் பயன்படுத்தி அவர்களுக்கு ஒரு துணிமணியை கொடுத்து அன்பை கொடுத்து விட்டு நாம் இன்னார் என்று கேட்கும்போது நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், வேற ஒன்றும் சொல்ல தேவையில்லை, பெரிய பெரிய பிரசங்கம் பண்ண தேவையில்லை. அவர்களாம் ஆண்டவருடைய பிள்ளைகள். யார் ஆண்டவர்? நாங்கள் சபை சேர்ச்சுக்கு போறவர்கள். இப்படி வினாவும் போது மெல்ல மெல்ல சொல்லலாம், அன்பை சொல்லலாம். ஒன்றுமே நாம் செய்யாம இருந்து நாம் தான் பரிசுத்தம், மற்றவர்கள் ஒன்றும் இல்லை என்று எண்ணுகிறது தவறான ஒரு முறை. ஒரு பக்கம் பரிசுத்தமாயிருக்கிறோம், நல்லது. நீங்க பாவம் செய்யல, தேவன் பார்க்கிறார், அதை பாராட்டுகிறார். பாவம் செய்யவில்லை, அதை ஒரு தேவனோட ஊழியக்காரனும் பாராட்டுவார். ஆனால் இன்னும் ஒரு பக்கம் இருக்கிறது. அந்த பக்கத்தை செய்யும் போதுதான் தேவன் நம்ம மேல பிரியமா இருப்பார். ஆமென். தேவன் நம்ம மேல பிரியமா இருப்பார். சரி, இன்றைக்கு என்ன வசனத்தை நாங்கள் தியானிச்சோம்? கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். ஆமென். அந்த ஒரு தாட்ஸ், அந்த ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்க வேண்டும். ஏன்னா அவர் தொடர்ந்தும் நமக்கு வெற்றியை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். தொடர்ந்தும் நமக்கு வெற்றியை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயமாகவே தேவன் நமக்கு தொடர்ந்தும் வெற்றியை தருவார். ஆமென். அப்ப நாங்கள் எந்த விஷயத்துல பார்த்தோம்? யோசபாத விஷயத்துல பார்த்தோம், எகிப்தில இருந்து வந்த இஸ்ரவேல் விஷயத்துல பார்த்தோம், இஸ்ரவேலுக்குள்ள யோசபாத்துடைய ராஜ்யத்துக்குள்ள இருந்த காரியத்தை பார்த்தோம். தேவன் தொடர்ந்தும் அவர்களை வெற்றி உள்ள வாழ்க்கை வாழுகிறதுக்கு அவர்களுக்காக யுத்தம் செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலையும் ஒருவித செய்துட்டு விட்டு போறவர் இல்லை, தொடர்ந்து செய்ததை நினைக்க சொல்லி 1 உபாகமம் 30 நாங்கள் பார்க்கிறோம். தொடர்ந்தும் அவர் செய்வாரார் நமக்கு. ஆமென்.